Hello, welcome all to Citi Women Stitches channel. இன்றைக்கி நான் ஒரு 40 இன்ச்சு சைஸ் ப்ளவுஸு, அளவு ப்ளவுஸு வச்சு நான் உங்களுக்கு ஒரு பிரிண்டட் ப்ளவுஸுங்க. நான் இது வரைக்கும் பிளெயின் ப்ளவுஸில் தான் கட் பண்ணி காமிச்சிருக்கேன். இது வந்து பிரிண்டட் ப்ளவுஸு. அதில் எப்படி நம்ம மார்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் மார்க் பண்ணி காமிச்சிட்டு, நான் வந்து தையல் கிளாஸ் ஆரம்பிச்சுட்டு நான் நல்லா ரன் பண்ணினேங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணினேன். அதை எப்படி நான் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்தேன், அதை கொண்டு வரும்போது நான் என்னென்னவெல்லாம் அதுக்காக தியாகம் பண்ணினதும் அதனால் அடைஞ்ச பயன்களும் பற்றி தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேங்க. அதனால் வீடியோவெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெண்களான நமக்குள்ளே ஏதாவது ஒரு திறமை கண்டிப்பாக ஒளிஞ்சிருக்குங்க. அது வந்து நிறைய பெண்களுக்கு அதை வெளியில் கொண்டு வர தெரியறதில்ல. நானும் அப்படித்தாங்க, ஒரு காலத்தில் படிச்சுட்டு சும்மா தான் இருந்தேன். ஆனால் ஏதோ ஒன்று பண்ணணும், நம்ம கையில் 4 காசு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி இருந்துச்சு எனக்குள்ளே. அதனால நான் வந்து தையல் கிளாஸு, தையல் படிக்க போனேன். அந்த தையலை வச்சு நான் வந்து சொல்லிக் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேங்க. சொல்லிக் கொடுக்கும்போது அதில் இருக்கிற ஒரு சந்தோஷமும் ஆனந்தமும் வேறு எதுலேயுமே இல்லைங்க. நிறைய பெண்கள் ஆர்வமாக வந்து படித்தாங்க. நான் தையல் கிளாஸ் வந்துங்க வாடகைக்கு எடுத்தோ அட்வான்ஸ் கொடுத்து ஒரு கடை மாதிரி எல்லாம் போடலிங்க. வீட்லேயே ஒரு ரூமில் ஒரே ஒரு மிஷின் போட்டு ஆரம்பித்தேன். அதுவே நான் வந்து கடைசியில் பல மிஷின்கள் போட்டு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிருச்சு. வீட்லேயே இருந்ததுனால எனக்கு பல வகையில் அது வந்து பிரயோஜனமாக இருந்துச்சுங்க. ஏன்னா நம்ம குடும்பத்தையும் பார்த்துக்கலாம், பையன் ஸ்கூல்லேருந்து வர நேரம் நம்ம ஏதாவது செஞ்சு வைக்கலாம், அப்புறம் நம்ம சொந்த பந்தங்களோட நிகழ்ச்சிகளுக்கும் நல்லது கெட்டதுக்கும் போக வேண்டியது இருந்துச்சு, அதுவும் போய்க்கலாம். வீட்டில் இருக்கிற யாராவது பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட போய்க்கலாம். ஏதாவது செய்யணும் அப்படின்னு விருப்பப்படுற பெண்கள் எல்லாம் நீங்கள் அதுக்கு கடை தேடி அதுக்கு அட்வான்ஸ் கொடுத்து வாடகை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்க வேண்டாங்க. நீங்கள் உங்கள் சொந்த வீடாக இருந்துச்சுன்னா வீட்லேயே ஒரு சின்ன போர்ஷனில் ஆரம்பிங்க. இப்போ தான் ஆன்லைன் எல்லாம் வந்துருச்சுங்க. நாங்கள் படித்த காலத்துலையெல்லாம் ஆன்லைன்லாம் எதுவுமே இல்லைங்க. ஒன்றா வீட்டில் தான் சொல்லிக் கொடுக்கணும், இல்லைன்னா கடை தேடி கடை போட்டு சொல்லிக் கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. நான் வந்து வீட்டிலையே போட்டதுனால எனக்கு வந்து எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் அதிகமாக இல்லை. ஒரே ஒரு மெஷினு, அதுக்குண்டான சேரு, அப்புறம் நூலுகள் அந்த மாதிரி வாங்க வேண்டியதாக இருந்துச்சுங்க. மீறி போனால் ஒரு 3000 ரூபாய்க்குள்ளே தான் என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட் இருந்துச்சு. கொஞ்சம் நாளாக நாளாக நாங்கள் போர்டெல்லாம் வச்சு இபி கனெக்ஷன் எல்லாம் கமர்ஷியல் வாங்கி அப்புறமா நாங்கள் கொஞ்சம் டெவலப் பண்ணிட்டோம். நான் தையல் கிளாஸ் பிஸியான உடனே என்னென்னவெல்லாம் அந்த நேரத்துக்கு தியாகம் பண்ண தெரியுங்களா? நான் வந்து டிவி பார்க்க மாட்டேங்க. எங்கள் ஹஸ்பண்ட் வீட்லேயே இருந்ததுனால அவர் டிவி பார்த்துட்டே இருப்பார், ஓடிட்டுருக்கோம். ஆனால் அந்த சவுண்டு கேட்கும், நான் ஆனால் போய் பார்க்க மாட்டேன். ரெண்டாவது வந்துங்க, கோயிலுக்கு அதிகமாக போக மாட்டேங்க. இந்த நேரத்துக்கு கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறத நேரம் வச்சுட்டு போக மாட்டேன். அந்த பிரதோஷம், கிருத்திகை அந்த மாதிரி எல்லாம் நான் போக மாட்டேங்க. எனக்கு எப்போ டைம் இருக்கோ அந்த டைம் மட்டும் காலையில் நேரத்தில் எந்திரிச்சு போயிட்டு வருவேன். அதுக்காக கோயிலுக்கு போக மாட்டேன், கடவுள் பக்தியெல்லாம் இல்லைன்னு இல்லை. நம்ம செய்கிற என்ன தொழில் செய்கிறோமோ அதுதாங்க நமக்கு கடவுள்.
என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் வந்து என்னை பிஸியாக வச்சுருக்கிறாரு. இப்போ அந்த நேரத்தை நான் வேஸ்ட் பண்ணிவிட்டு எனக்கு வர்ற தொழிலை விட்டுட்டு நான் போய் சாமியை பார்க்க வந்தால் அந்த சாமியே என்னை கோவிச்சுக்கும். நான் உனக்கே ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து உனக்கு ஒரு வேலையை கொடுத்து வச்சேன்னு இல்லை, நீ அதை விட்டு போட்டு நீ இப்போ எதுக்கு என்னை பார்க்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு சாமியே என்கிட்ட கோவிச்சுக்கும் அப்படின்னு தான் நான் மற்றவங்ககிட்ட சொல்லுவேங்க. நம்மக்கிட்ட கடின உழைப்பும் நேர்மையும் இருந்தால் நிச்சயமாக கடவுள் நம்மளை தேடிட்டு வருவாருங்க. நம்ம கடவுளை தேடிட்டு போக வேண்டியதே இல்லை. அதுதான் என்னோடய கோட்பாடும் கூட. நான் எப்போவுமே நினைக்கிறது அதுதாங்க. நாங்கள் இருந்த பக்கங்க பழமையான கோவில் தண்டுமாரியம்மன், கோணியம்மன், கோட்டீஸ்வரன், அந்த கோயிலுக்கெல்லாம் நான் காலையில் நேரத்துலேயே கிளாஸெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போயிட்டு வந்துடுவேங்க. எனக்கு இஷ்ட தெய்வமான ராகவேந்திரர் கோயிலுக்கும் போயிட்டு வந்துடுவேன். கிளாஸ் வந்து நான் ஷிஃப்ட்டு போட்டு சொல்லி கொடுத்தேங்க. 2 மணி நேரத்துக்கு ஒரு கிளாஸ் அந்த மாதிரி சொல்லி கொடுத்துட்ருந்தேன். அப்போ என்னாச்சு, என்னோடய கிளாஸே வந்து ஒரு மோட்டிவேஷ்னல் யூனிட் மாதிரி ஆயிடுச்சுங்க. நிறைய பேர் வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கிறவங்க வந்து என்கிட்ட சொல்லிட்டு அப்படியே உட்காந்துக்குவாங்க, பேசிகிட்டு இருப்பாங்க. அது ஒரு சென்டர் மாதிரி ஆயிடுச்சு. வரவங்களுக்கெல்லாம் ஒரு புகலிடம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
நான் வந்து ஆரம்பத்தில் எந்த போர்டுமே வைக்கலிங்க. அப்படியே ஒரு ஒருத்தராக சொல்லி சொல்லி தான் எனக்கு வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்க வந்த உடனே அவங்க என்ன அன்னைக்கு என்ன லெசன், அதாவது என்ன தைக்க போகிறோமோ அதையெல்லாம் தைச்சி முடிச்சுட்டு கடைசியில் ஏதாவது அவங்களுக்கு மனசுக்குள்ளே இருக்கிறது சொல்லணும் அப்படின்னா தான் அவங்க இந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. சரி, அவங்க குறைகளை சொல்லும்போது நம்ம வந்து நீ வந்து கரெக்டாக படிக்க தான் வந்திருக்க, எனக்கு இதெல்லாம் சம்மந்தமே இல்லை, நீ பேசக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா. நம்ம அவங்களுக்கு ஆறுதலாக 2 வார்த்தை சொல்லும்போது அவங்களுக்கு வந்து அது மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்குது. ஓ, இந்த அக்கா கிட்டே போனால் நமக்கு ஏதோ மனசில் ஒரு ஆறுதல் கிடைக்கிது அப்படின்னு அவங்களுக்குள்ள அவங்க ஒரு மனசை தேத்திக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து அடுத்தடுத்த நாள் என்னென்ன கற்றுக்கணும் அப்படிங்கிறதையும் கேட்டு தெரிஞ்சு கற்றுக்குறாங்க. அது வந்து எங்கள் கிளாஸ்க்கே ஒரு பெருமை தாங்க. இந்த அக்கா கிளாஸ்க்கு போகிறோம் அப்படின்னு சொன்னாலே எல்லாத்துக்குமே தெரியும் அங்கே. ஏன்னா அந்த பீரியடில் வந்து நான் ஒருத்தி தாங்க தையல் சொல்லி கொடுத்தேன். இப்போ நான் வந்து தையல் ஆரம்பிக்கும்போது இந்த மாதிரி விளம்பரமெல்லாம் எதுவுமே இல்லைங்களா. நான் என்ன பண்ணேன், ஒரு 100 போஸ்டருங்க, பெரிய போஸ்டராக அடித்து, அது வந்து வேறு வேறு ப்ரெஸ்ஸில் தான் அடிக்கணும். அது சின்ன ப்ரெஸ்லையெல்லாம் அடிக்க மாட்டாங்க. அது வேறு பெரிய ப்ரெஸ்ஸில் கொடுத்து 100 போஸ்டருங்க பெருசாக தையல் பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு, எங்கள் சிட்டி உமன் தையல் பள்ளி அப்படின்னு போட்டு அது எந்த அட்ரஸ்ஸு அப்படிங்கிறதெல்லாம் அடித்து அதுக்கு ஒரு ஆளை பிடிச்சி, அப்போல்லாம் இந்த இப்போ சினிமா போஸ்டர் ஓட்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி செவுத்துலெல்லாம் ஒட்டி அப்படி விளம்பரம் பண்ணேங்க. அது கொஞ்ச நாள் ஆரம்பித்த பின்னாடி பண்ணணும். அப்புறம் நான் வந்து பட்டன் ஹவுஸ் கூட ஆட் பண்ணேன். அப்புறம் விசிட்டிங் கார்டு அடித்து நானே ஒவ்வொரு கடையாக கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேங்க. எல்லா டெய்லர் கடைக்கும் கொடுத்தேன்.
உங்களுக்கு நூல், லைனிங் துணி ஏதாவது வேணும்னா எங்கள் கடைக்கு வாங்க, நாங்கள் வீட்லேயே தான் வச்சுருக்கோம், நீங்கள் எப்போ வேணாலும் வந்து எடுக்கலாம். நைட்டு 10 மணி வரைக்கும் உங்களுக்கு சர்வீஸ் இருக்குது, எப்போ வேணாலும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்லேயே வச்சதுனால அது வந்து ஒரு செல்ஃப் சர்வீஸ் கடை மாதிரி ஆயிடுச்சுங்க. நான் இல்லைன்னா கூட டெய்லர்கள்லாம் வந்து அவங்களே கட் பண்ணி எடுத்துகிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டில் இருப்பாங்க, அவங்களே கணக்கு போட்டு காசு கொடுத்துட்டு போயிடுவாங்க. நான் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, நம்ம முயற்சி பண்ணணுங்க. நம்ம முயற்சி பண்ணுனா தான் எதுலேயுமே சக்ஸஸ் பண்ண முடியும். நான் வந்து நம்ம ஒரு லேடி நம்ம போய் கடை கடையாக கொடுக்குறதா அப்படின்னு எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தோம்னா ஒன்றும் வேலையாகாது. நானே இறங்குனேங்க. நான் போய் ஒவ்வொரு கடையாக கொடுத்தேன். அப்புறம் எல்லாருமே அதை மதித்து அங்கே இருக்கிற அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா டெய்லர்ஸும் வந்து எடுப்பாங்க. வீட்லேயே வச்சுருக்கவுமே மற்ற டெய்லர்ஸ்க்கெல்லாம் அது ஒரு பெனிஃபிட்டாகவும் இருந்துச்சுங்க. வீட்டில் இருக்கிறது நைட்டு இந்த தீபாவளி, பொங்கல் அந்த டைமில் எல்லாம் நைட் 10 மணி ஆனாலும் கூட வந்து பெல் போட்டு வாங்கிட்டு போவாங்க. நாங்களும் வந்து ஒரு சலிப்பு இல்லாமல் சங்கடம் இல்லாமல் எடுத்து கொடுப்போம். அப்புறம் திடீர்னு கம்ப்யூட்ரு வந்து நிறைய பேர் கம்ப்யூட்டர் கிளாஸ் சேர ஆரம்பித்ததுனால எனக்கு கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் வர கம்மியான உடனே நான் வந்து ஸ்டிச்சிங்கில் பூந்துட்டேங்க. ஸ்டிச்சிங்கில் போயிட்டு நிறைய ப்ளவுஸு, சுடிதார் எல்லாமே தைச்சி கொடுத்தேன். அப்போ என்னால் முடியலன்னு மாஸ்டர் போட்டு கட்டிங் பண்ணி தைக்கிற காலெல்லாம் போட்டு தைச்சி கொடுத்துட்ருந்தோம். அதுவும் நல்லா போயிட்டுருந்துச்சு. நானே ஃபால்ஸு, லைனிங் எல்லாமே கடையில் இருந்ததுனாலங்க நிறைய பியூட்டி பார்லர் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாம் அவங்க கஸ்டமர்கிட்ட வாங்கிட்டு வந்து எங்கிட்ட கொடுப்பாங்க. ஒரு சாரீக்கு வந்து ஓரம் அடித்து ஃபால்ஸ் வச்சு கொடுத்தா 100 ரூபா சொன்ன ரேட்டை கொடுத்துட்டு போயிடுவாங்க. எப்படியும் டெய்லியும் 1500 ரூபாயிலேருந்து 2000 ரூபாய்க்கு நான் சாரீ ஓரம் மட்டும் அடிச்சிருவேங்க. அது போக ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருந்தோம். லேடிஸ் வந்து நம்ம ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பித்தோம்னா இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக இல்லாமல் நமக்கு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை யூஸ் பண்ணி நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும். நான் இப்போவும் வீட்டில் இருக்கிற நிறைய லேடிஸ்க்கு அதுதான் சொல்கிறேங்க. உங்களால் உங்களோட சக்திக்கும் உங்களுடைய தகுதிக்கும், அதாவது உங்களோட திறமைக்கும் உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை வந்து நீங்கள் உங்கள் சர்க்கிள்குள்ளே எப்படி அதை ரொட்டேட் பண்ண முடியும், அந்த நீங்கள் செய்கிற பிஸ்னஸை அவங்களுக்கு எப்படி கொண்டு போய் சேர்த்த முடியும் அப்படின்னு யோசித்து நீங்கள் அதை செய்யுங்க. இப்போ வசதியுள்ள, அதாவது ரொம்ப ராயல் ஃபேமிலி, ரொம்ப அப்பர் மிடில் கிளாஸு, அவங்க எல்லாமே ஒரு பிஸ்னஸ், ஏன்னா அவங்க லெவலுக்கு பண்ணுறாங்க. ஒரு சாரீ பிஸ்னஸோ, சுடிதார் பிஸ்னஸோ, ஒரு ஜுவல் பிஸ்னஸோ எல்லாமே அவங்க லெவலுக்கு பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து அவங்களுக்குள்ள அது ஒரு பெருமையும் கூட.
ஆனால் நம்மளை மாதிரி ஒரு மிடில் கிளாஸோ லோயர் மிடில் கிளாஸோ இந்த மாதிரி தைச்சி கொடுத்தாலோ வேறு ஏதாவது செஞ்சாலும், ஓ அவள் இதை பண்ணுறாளாமா அப்படிம்பாங்க. அதை பற்றி நம்ம கேரே பண்ணிக்க கூடாதுங்க.
நான் தையல் ஆரம்பிக்கும் போது அப்படி தான் சொன்னாங்க, என்னமோ தனம் என்னமோ தையலெல்லாம் சொல்லி கொடுக்குறாளாமா அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் நாள் ஆக ஆக அப்புறமா என்னை பற்றி புரிஞ்சுட்டு, ஓ தனா இந்த மாதிரி எல்லாம் பண்ணிகிட்ருக்குறா அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட போனால் ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீட்டில் இருக்கிற எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாமே வந்து என்கிட்ட கேட்டாங்க. என்னை தேடி வந்து மதித்து கேட்குறாங்க இல்லைங்களா, அப்போ அவங்களுக்கும் நம்மளால் முன்னேற்றம் வரணும். அப்போ நானும் அதுக்கு வந்து என்னால் முடிஞ்சது நல்லா தான் சொல்லிக் கொடுப்பேன். நான் ரொம்ப வருஷமாக வீட்லேயே சொல்லி கொடுத்ததுனால இபி ரீடிங் எடுக்க வருவாங்க பாருங்கள். அப்போ அவங்க வரும்போது கரெக்டாக நிறைய ஜோடிக்கு செருப்பு விட்டுருக்கோம். அப்போ அதை பார்த்துட்டு, அக்கா நீங்கள் ரீடிங் கமர்ஷியல் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இபியிலேருந்து வந்தாங்கன்னா உங்களுக்கு ஃபைன் போட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதனால் சரின்ட்டு நம்ம அதை கமர்ஷியல் பண்ணிவிட்டு பெருசாக ஃப்ளெக்ஸ் போர்டே வச்சுட்டோங்க. அது இன்னுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்படி எல்லாமே பண்ண பண்ண கடைசியில் என்னை நிறைய ஸ்கூலுகளுக்கும் காலேஜுக்கும் மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கொடுக்கறக்கே கூப்பிட்டுட்டு போனாங்க. அதுவும் நான் நிறைய காலேஜஸ்க்கு போயிருக்கிறேங்க. அப்புறம் சாஃப்டாய் சொல்லி கொடுக்கறக்கும் போனேன். அது எல்லாமே நான் என்னோடய தன்னம்பிக்கையோட முயற்சி தாங்க அது. பெண்கள் வந்து எப்போவுமே தன்னம்பிக்கையை விட்டுறக்கூடாதுங்க. நம்மளால் முடியும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் நம்ம மனசுக்குள்ளே வச்சுட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக தையல் போஸ்ட் ஆஃபீஸ்னு ஓடிட்டே இருந்தேங்க. அப்படி இருந்தவ இந்த 10 வருஷமாக நான் ஒன்றுமே செய்கிறது இல்லைங்களா. வீடு மாற்றுனதுனால நான் எல்லாத்தையும் விட்டுட்டேன். இப்போவும் ஏதாவது நம்ம சொந்தங்களோட நிகழ்ச்சிக்கு போகும்போது கேட்பாங்க, இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு. இல்லை இப்போ நான் சும்மா தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னால், அப்படி ஓடிட்டு இருந்தேன், இப்போ எப்படி உன்னால் சும்மா இருக்க முடியுது, என்னென்னவெல்லாம் எதேதோ பண்ணிகிட்ருந்த, இப்போ எப்படி நீ எல்லாத்தையும் விட்டுட்டு சும்மா இருக்கிற அப்படிம்பாங்க. நான் அதுக்கு தாங்க இப்போ ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து இப்போ அதுவுமே நல்லா தான் போயிட்டுருக்குது.
என்னை சேர்ந்த க்ளோஸ் சொந்தங்களுக்கு வந்து நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதுவும் டெய்லரிங் சேனல் ஒன்று, கார்டனும் குக்கிங் சேனல் ஒன்று பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படிங்கிறது. நான் வந்து டெய்லரிங் சேனல் வந்து எங்கள் சொந்தக்காருக்கு அதிகமாக யாருக்குமே தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு அதை பற்றி அவசியம் இல்லை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் கார்டன் சேனலும் குக்கிங் சேனல், குக்கிங்கும் கார்டனும் ஒரே சேனலில் தான் போட்டிருக்கேன். அது வந்து எங்கள் சொந்தங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியும். அதனால் போனாலே நாங்கள் எந்த விசேஷங்களுக்கு போனாலுமே எல்லாம் சொல்லுவாங்க, நாங்கள் உங்கள் வீடியோ பார்த்தோம், நல்லா இருக்குது, நான் அதே மாதிரி செஞ்சு பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அது கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, பெருமையாகவும் இருக்குங்க.
இளமையில் கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. அது மாதிரி நம்ம எந்தெந்த வயசில் எது எது கற்றுக்கணுமோ அதை கண்டிப்பாக கற்றுக்கணுங்க. நம்ம அந்த வயசை தவற விட்டுட்டோம்னா அப்புறம் நம்ம எதுவுமே கற்றுக்க முடியாது, நமக்கு அதில் உள்ள ஆர்வமும் போயிருங்க. நீங்கள் ஏதாவது செய்யணும்னு துடிச்சிட்ருக்கிற பெண்கள் எல்லாம் உடனே நீங்கள் ஆரம்பிங்க, கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. 1000 பேர் 1000 விதமாக சொல்லுவாங்க. 100 ரூபாய் இல்லைன்னா நம்ம யார்கிட்டையும் போய் கேட்க முடியாதுங்க. தன் கையே தனக்கு உதவி அப்படிங்கிற ஒரு மன வைராக்கியத்தோடு நீங்கள் நினச்சதை சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தொழில் ஆரம்பிங்க. நிச்சயமாக நீங்கள் முன்னுக்கு வருவீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஆர்வத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் எந்த ஊர்லேருந்து பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். மீண்டும் இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.